Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் ஆகிய உலகத்தில் உள்ளவைகளையெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள். ஆம், இங்கே மூன்று காரியங்களை நாம் பார்க்கிறோம். ஒன்று மாம்சத்தின் இச்சை, இரண்டாவது கண்களின் இச்சை, மூன்றாவது ஜீவனத்தின் பெருமை. இது மூன்றும் இந்த பூமியிலிருந்து உண்டானவைகள். எப்படி என்றால், இந்த பூமிக்குரிய அதிபதி, இந்த பூமியின் அதிபதியாகிய சாத்தான், அவனுடைய எண்ணங்களும் கிரியைகளும் அது அவனுக்குள் மாத்திரமல்ல, இந்த பூமியில் வசிக்கிற ஒவ்வொருவரையும் விட்டு வைக்காதபடிக்கு அவனுடைய கிரியைகளை மனுஷர்களுக்குள்ளே அவன் அனுதினமும் புகுத்துகிறவனாயிருக்கிறான். எப்படி என்றால், முதலாவது அவன் தேவனுக்கு மேலே ஏறுவேன், அங்கே என் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்கிற அகந்தையான சொல். இன்னும் தன்னை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி அவன் எண்ணினபடியினால் எல்லாரும் தன்னை வணங்க வேண்டும் என்கிற எண்ணம் உடையவனாய், அகந்தை நிறைந்தவனாய் இருந்தபடியினால் அவன் பூமியிலே அவன் தள்ளப்பட்டான். இன்னும் அவனுடைய கிரியைகள் அவனை சார்ந்து வழிபடுகிற அவனுடைய ஜனங்கள் மத்தியிலே இந்த காரியங்கள் காணப்படுகிறது. மாம்சத்தின் இச்சை, அதாவது இந்த மாம்சத்தின் இச்சை என்கிற பொழுது அநேக காரியங்களை நாம் குறிப்பிடலாம். ஒன்று, சரீரப்பிரகாரமாக அவனுடைய தேவைகள், அதாவது ஆகாரங்கள் அளவுக்கு மிஞ்சி உண்பது, வேண்டாத காரியங்களை தன்னுடைய சரீரத்துக்குள் ஏற்றுக்கொள்வது, இதை போன்ற காரியங்கள். இன்னும் விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், இதை போன்றதான பல தீய செயல்கள், இவைகள் எல்லாம் கலாத்தியரிலே சொல்லப்பட்டபடி மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாயிருக்கின்றன என்கிற அடிப்படையிலே சொல்லப்பட்ட அனைத்தும் அதிலே அடங்கும்.
இரண்டாவது, கண்களின் இச்சை. ஒன்றை பார்க்கிற பொழுது அதை அடைந்தாக வேண்டும். எதிர்ப்பாளராகிய பெண்மார்களை பார்க்கிற பொழுது அல்லது அவனுடைய இருதயத்திலே தோன்றுகிற நினைவுகள், வேதம் சொல்லுகிறபடி நித்தமும் பொல்லாததாய் இருக்கிறது என்றபடி எண்ணங்களிலே தோன்றுகிற காரியங்கள் கண்களினாலே அவன் அதிலே விழுந்து போகிறான். கண்களின் இச்சை, ஒன்றை ஒருவர் உடையவர்களாக இருந்தால் அதை அடைந்தாக வேண்டும் என்கிற அகம்பாவம், இதை போன்ற காரியங்கள். மூன்றாவது, தன்னை குறித்து எண்ணுவதற்கு மிஞ்சி எண்ணுவது, ஜீவனத்தின் பெருமை. அதாவது வேதம் சொல்கிறது அல்லவா, பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆம், பெருமை அதுதான் அகந்தை, அது அடங்காது. அந்த பெருமை, மேட்டிமையான பேச்சுக்கள், இவைகள் எல்லாம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவனை அழிக்கக்கூடிய ஒரு ஆன்டிபயாட்டிக்காக அவனுடைய வாழ்க்கையில செயல்படுகிறது. தேவ பிள்ளையே, இது எல்லாம் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசினால் உண்டானவைகள். இவைகள் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல. இன்றைக்கும் அநேகர் இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அவர்கள் பிதாவினால் உண்டானவர்களா பிசாசினால் உண்டானவர்களா என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் சகஜமாக பழகுவார்கள், ஆனால் இருதயம் முழுவதும் குப்பையாக இருக்கும். சரளமாக பேசுவார்கள், ஆனால் எண்ணங்கள் முழுவதும் அது தவறாக இருக்கும். அப்படிப்பட்ட நிலைகள் தேவனால் உண்டானவைகள் அல்ல. அது முழுவதும் இந்த உலகத்தின் அதிபதியாகிய பிசாசினால் உண்டானவைகள். அதை தான் சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள் என்று அருமையாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தினால் உண்டானவைகளை பிதாவினுடைய குமாரனாகிய கிறிஸ்து இயேசுவினுடைய வல்லமையின் மூலியமாய் லகுவாக நாம் ஜெயம் எடுக்க முடியும். நிச்சயமாக நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். இந்த மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் இவைகளை விட்டு நாம் விலகுவோம் என்று சொன்னால் தேவனுடைய சாயலாக நாம் ஜொலிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.